வரங்களை அள்ளி கொடுக்கும் எங்கள் அன்பு தாய் தாயமங்கலம் முத்துமாரி அம்மன் வரலாற்றை பற்றி தாங்க இப்போது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துச்செட்டியாருக்கும் பூங்கோதைக்கும் திருமணம் முடிஞ்சு 20 வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லைங்க. அவங்க வேண்டாத தெய்வமும் இல்லை, போகாத கோயிலும் இல்லை. எந்த தெய்வமுமே அவங்கள ஏறெடுத்தும் பார்க்கல. கோதை அம்மாவின் கணவர் தான் முத்துச்செட்டியார். அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து விவசாயம்தான் பெரிய தொழில். முத்துச்செட்டியார் பெரிய நகரங்களுக்கு சென்று விற்பனை செய்து வருவார். அவ்வாறு அவர் அடிக்கடி போன நகரந்தாங்க மதுரை. ஒவ்வொரு தடவையும் மதுரைக்கும் போகும்போது மீனாட்சி அம்மனை பார்த்து குழந்த வரம் கொடுத்தாயே என்று வேண்டிக் கொள்வார். தாயே, எனக்கு அத்தனை செல்வங்களையும் கொடுத்தாய், ஆனால் மழலை செல்வத்தை மட்டும் ஏன் தர மறுக்கிறாய் என்று குமுறினார் செட்டியார். அந்த வேலையை முடிச்சுவிட்டு தன் குதிரை வண்டியில் வீடு திரும்பினார் முத்துச்செட்டியார். எத்தனையோ முறை வியாபாரத்துக்காக மதுரைக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆனால் இப்போ அவர் மனசில் ஏதோ ஒரு சின்ன சலனம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. குதிரை வண்டியில் வேகமாக வந்துட்டு இருந்தார். இளையான்குடி பக்கத்தில் இருக்க ஒரு கள்ளிக்காட்டை தாண்டும் போது ஒரு குழந்தையின் அழுகை குரல் கேட்டுச்சு. அவருக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு. ஆனால் ஆளண்டாத காட்டுக்குள்ளே இருந்து வர அழுகு சத்தம் உண்மைதானா? இருந்தாலும் தைரியமாக குதிரை வண்டியை நிறுத்திட்டு சத்தம் வந்த திசையில் காட்டுக்குள்ளே நடந்து போனார். கொஞ்சம் தொலைவில் ஒரு அழகான சிறுமி அழுதுகிட்டே தனியாக நிற்கிறா. உடனே அந்த குழந்தைக்கிட்ட போய், யாரும்மா பாப்பா நீ, ஏன் இப்படி தனியாக நின்று அழுதுட்டு இருக்க, உங்கள் அம்மா அப்பா எங்கே அப்படின்னு கேட்டார். அந்த குழந்தை அழுதுகிட்டே சொன்னா, என் பேர் முத்துமாரி, எங்கள் அம்மா அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் வழி தவறி இங்கே வந்துட்டேன், ரொம்ப பயமாக இருக்குது. செட்டியாருக்கு அந்த குழந்தையின் முகம் எங்கேயோ பார்த்த மாதிரி ரொம்ப பழக்கப்பட்ட முகம் மாதிரியே இருந்தது. ஆனால் அவர் சிந்தனையில் ஒரு தாய் மீனாட்சி தனக்காக அனுப்பின குழந்தை தான் இது அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக சிறுமியை தூக்கினார். குழந்தை வரம் வேண்டி பல வருஷமாக காத்திருந்த தனக்கும் தன்னோட மனைவிக்கும் அந்த மீனாட்சி தாய் அம்மனே குழந்தையா வந்திருக்கிறார் நினச்சாரு. அந்த சிறுமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தன் மனைவி கிட்ட காண்பிக்கலாம் அப்படின்னு நினச்சாரு. அவருக்கு தெரியும், ரொம்ப தூரம் பயணப்பட்டு வந்த நம்ம அந்த ஊரணியில் குளிச்சுட்டு போகலான்னு குழந்தையை கரையில் நிற்க வச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தாரு. திரும்பி வந்து பார்த்தா அந்த குழந்த அங்கே இல்லை. கரையில் இருந்த சிறுமி இல்லாததை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்ச செட்டியார் இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் அந்த கள்ளிக்காட்டை சுற்றி தேடினார். ஆனால் சிறுமி எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப நேரமாகியும் அந்த சிறுமி கிடைக்கல. ரொம்ப விரக்தி அடைஞ்ச மனம் உடஞ்சிட்டாரு. சரி, வீட்டில் மனைவி தனியாக இருப்பான்னு மெதுவாக வீட்டுக்கு வந்தார். கோதையம்மா இன்னும் வீட்டு வாசலில் தான் உட்காந்துருந்தாங்க. கோதையம்மா வீட்டு வாசலில் ஒரு பெண் குழந்தை மட்டும் ரொம்ப நேரமாக விளையாடிக்கிட்டு இருந்துச்சு.
கோதையம்மா அந்த குழந்தையை, ஏமா நீ மட்டும் இன்னும் வீட்டுக்கு போகாம இருக்க என்று கேட்டா. ஆனா அந்த சிறுமி கேட்காத மாதிரி உட்கார்ந்து இருந்தாள். கோதையம்மா சிறுமி பக்கத்துல போனா. அவள் தோளை தொட்டு அவள் முகத்தை திருப்பி பார்த்தா. பார்த்த அவளுக்கு அவ இதய துடிப்பே நிற்கிற அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவ கையை மெதுவா பிடிச்சு இப்போ ஒரு கன நேரம் ஒரு நிகழ்வு அவ கண்முன்னே வந்து போனது. அடியே முத்துக்கோத, உன் அம்மாவுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்காண்டி, வெரசா ஓடி வா அப்படின்னு அவ அப்பத்தா கூப்பிட அதை கேட்ட சிறுமி சீக்கிரமா வீட்டுக்கு ஓடினா. தன்னோட தங்கையை தொட்டு தூக்கி சந்தோஷத்துல ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அவ காதுல பூங்கோதை அப்படின்னு அவளுக்கு பேரு வச்சா. ஒரு முத்தம் கொடுத்தா. ஆமா, அந்த பூங்கோதை தான் இந்த கோதையம்மா. அந்த காட்சிகள் கண்ணுல வர அதுவரை கோதையம்மா பிடிச்சிருந்த அந்த சின்ன கைகள் மாயமா மறைந்தது. சின்னம்மை நோயால் இறந்த தன்னோட அக்கா முத்துக்கோதை தான் வந்தது. இல்லைன்னா வணங்குற அந்த தெய்வம்தான் அவ உருவத்தில் வந்திருக்கும். அவளுக்கு தெரியல. கண்களில் கண்ணீர் பெருகியது. உலகமே இருண்டது. அந்த நேரம் ரொம்ப விரக்தியோடு வீட்டுக்கு வந்த முத்துச்செட்டியார் வீட்டு வாசல்ல தன் மனைவி பூங்கோதை மயங்கி கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. அடிக்கடி சாப்பிடாம இப்படித்தான் மயக்கம் போடுவா பூங்கோதை. விவரம் தெரியாத செட்டியார் உடனே அவளை வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போனாரு. காணாம போன சிறுமி முத்துமாரியை நினைச்சுக்கிட்டே சோகமா உட்கார்ந்திருந்தாரு. கொஞ்ச நேரத்துல மயக்கத்துல இருந்த எழுந்த கோதையம்மா நடந்ததை கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தி பார்த்தா. இது கனவுதான் இருக்கணும் தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்தி பக்கத்திலே கணவன் ரொம்ப சோகமா உட்கார்ந்திருப்பதை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டா. செட்டியார் நடந்ததை சொன்னாரு. அந்த சிறுமி பேரு என்னன்னு கோதையம்மா கேட்டா. முத்துமாரின்னு சொன்ன உடனே கோதையம்மாவுக்கு அதிர்ச்சி. அங்க அன்னைக்கு ராத்திரி முத்துச்செட்டியாருக்கு தூக்கம் அவ்வளவா வரல. திடீர்னு அவர் அந்த கள்ளிக்காட்டில் நிற்கிறாரு. ஒரு பிள்ளை கையோட சிறுமி முத்துமாரி அவ முன்னாடி வந்து நிற்கிறா. உன்னோட பல நாள் வேண்டுதல் நிறைவேறும். நான் தோன்றிய இந்த கள்ளிக்காட்டில் என்னை மாரியாக வழிபட்டு வா. என் பாத சுவடுகள் முடியும் இடத்தில் கோவில் அமைத்து என்னை பூஜித்து வா. எல்லோருக்கும் தேவையானதை அருள்வேன். உன் வம்சமும் தழைக்கும் என்று வாய் மலர்ந்து மறைந்தாள். மறுநாள் காலையில் முத்துச்செட்டியாரும் பூங்கோதையும் ஊர் பெரியவங்க கிட்ட விவரங்களை சொல்லி அவங்களோட சேர்ந்து அம்மன் கனவில் சொன்ன மாதிரியே அந்த கால் தடங்களை தொடர்ந்து போனாங்க. அது முடிகிற இடத்துல அதே கால் தடத்திலிருந்து பிடிமண் எடுத்து வச்சாங்க. அந்த ஆற்று மணல் குழந்தை குழந்தை உருவத்தை வடிவமைச்சா பூங்கோதை. அந்த இடத்துல குடிசை போட்டு கோயிலாக்கி ஊர் கூடி அம்மனை ஆராதித்து வழிபட்டாங்க. அம்மன் மனம் குளிர்ந்தாள். வெம்மை நீக்கி முகமெங்கும் முத்து முத்தாக நீர் வடிய அந்த மணல் உருவில் காட்சி தந்தாள் அம்பிகை முத்துமாரி. எங்கள் தாயாக வந்த மங்கள தேவியே என்று மக்கள் ஆவேச குரல் எழுப்பி கொண்டாடினாங்க. அன்னை முத்துமாரி அம்மன் என்றன. அந்த ஊர்தான் மங்களம் என்றாகி பின்னர் தாயமங்குளமானது. நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் கற்பக விருட்சமாக இருக்கிறாள் முத்துமாரி. முத்துமாரியம்மன் கேட்ட வரங்களை தருகிறாள். குழந்தை பாக்கியம்தான் அவளுக்கு முக்கியமாக கொடுக்கிறாள். குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அவள் குழந்தை வரம் கொடுத்தவுடன் அவளுக்கு கரும்பால் தொட்டி கட்டுங்கள். அவள் நீங்கள் நினைக்கும் வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றுவாள். அவளுக்கு நேர்த்திக்கடனாக நீங்கள் அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை உருண்டு கொடுத்தல், அங்க பிரதட்சணை செய்தல் போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றலாம். வயிறு வலி வந்தால் மாவிளக்கு எடுக்கலாம். வயிறு வலியை தீர்த்து உங்களுக்கு மங்கள வாழ்வை அளிப்பாள் தாயமங்கலம் முத்துமாரி. நன்றி, வணக்கம்.